வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து கோகுலாஷ்டமி. நான் வந்து பட்டர் முறுக்கு தான் செய்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை அரிசியை 2 ஹவர்ஸ் ஊற வச்சு நான் வந்து காய வச்சு பிடிச்சி எடுத்துருக்கேன். நல்லா சளிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம வந்து சீடை செய்யும்போது எந்த கட்டிகளோ கசடோ இருக்கக்கூடாது. இதில் வந்து நான் வந்து பட்டர் முறுக்குக்கு ஒரு 2 கப்ஸ் வந்து சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு வந்து உளுத்தம்பருப்பை நல்லா வறுத்து பொடிச்சு சளிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தான் சேர்க்க போகிறேன். 2 ஸ்பூன், ஒரு கப்புக்கு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து 1 ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். கருப்பு எள்ளு இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான சால்ட்டு, அப்புறம் வந்து பட்டர் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்தாலும் வந்து அப்படியே உடஞ்சி உடஞ்சி போயிடும். இந்த அச்சு தான் போட போகிறேன். இதில் கொஞ்சம் ஆயில் தடவி எடுத்துக்கோங்க. போட்டுட்டு மாவை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஆயில் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம போட்டுடலாம். நம்ம வந்து அப்படியே பிழிஞ்செடுக்கலாம். மெல்லமாக திருப்பி விடுங்க. கோல்டன் ஃப்ரை ஆனோன்னு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நீங்கள் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லாம் போட்டு எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சீடை கொஞ்சம் செஞ்சுக்கலாம். நீங்கள் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சீடை செஞ்சுக்கலாம். இதில் வந்து 1 கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் வந்து உளுந்த மாவு சேர்த்துக்கோங்க. தேவையான சால்ட்.
எள்ளு, பெருங்காயத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கட்டிகள் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இதில் சேர்த்துருவோம். பெருங்காயத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டர் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கணும். ஃபைனாக உருட்டக்கூடாது, லேசாக உருட்டி போடணும். அப்போ தான் வந்து வெடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி நல்லா சளிச்சு எடுத்துக்கோங்க 2 தரம். அப்போ தான் வந்து அந்த கட்டிகள்லாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து வெடிக்காமல் வரும். இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக உருட்டாதீங்க, இப்படி கிள்ளி கிள்ளி சும்மா அப்படி அப்படி உருட்டி வச்சுருங்க. ஏன்னா அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் காற்று வந்து போகணும், அப்போ தான் வெடிக்காது. இந்த பாருங்கள், இப்படி கூட அப்படியே உருட்டி வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு ஆயிலில் போட்டு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் வெள்ளை பாருங்கள், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இன்னும் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் ஒரு கப்பு வந்து கூட்டி கூட்டி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த அளவு ரேஷியோவை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு ரைஸ் ஃப்ளாருக்கு ஒரு 1/2 ஸ்பூன் வந்து உளுந்த மாவு சேர்த்தேன். ஒரு லைட்டாக கோல்டன் ஃப்ரை ஆனவுடனே எடுத்துடலாம், ஏன்னா உள்ளே வேகணும். இதே மாதிரி கோல்டன் ஃப்ரை ஆனவுடனே எடுத்துடலாம். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் கொஞ்சம் வேகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாம் போட்டு எடுத்துடலாம். சூப்பராக அருமையாக பட்டர் முறுக்கும் சீடையும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. சூப்பராக அருமையாக பட்டர் முறுக்கும் சீடையும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.